சந்திர கிரகணம். கிரகண நாள் 3/3/2026, கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற உள்ளது. ராசி சிம்ம ராசியில் இந்த கிரகணம் நடக்க இருக்கிறது. நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் ஏற்பட போகிறது. கிரகண நேரம் ஆரம்ப நேரம் 3:19:11 ஆரம்பமாகி முழு கிரகண ஆரம்பம் 4:33:19. சந்திர கிரகணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் செல்லும் பொழுது நிகழ்வதுதான் இந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்துக்கு பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. முழு சந்திர கிரகணம் பூமியினுடைய நிழல் சந்திரனை சிவப்பு அல்லது செம்பு நிறத்தில் காட்டுகிறது. சூரிய ஒளி வளிமண்டலத்தின் வழியாக வளைந்து இந்த கிரகணம் எங்கெங்கெல்லாம் தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக இந்தியாவில் தெரியும். ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஏசியாவின் சில பகுதிகளில் தெரியக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த கிரகணம் தெரியுறதுனால கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம், தனுசு, மேசம். நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம், மூலம், பூராடம், உத்திராடம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கிரகணத்தால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள்: இந்தியாவில் புதியதாக வரிகள் விதிக்கப்படும். ரயில் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படும். உஷ்ணம் அதிகமாகும். வீட்டில் வளர்க்கும் பிராணிகள் அதிகமாக பாதிப்பு அடையும். மற்ற நாடுகளுடனான நல்ல தொடர்புகள் பாதிக்கப்பட்டு வருத்தங்கள் உண்டாகும். நாட்டில் கலவரம் மற்றும் போர் சூழும் நிலை உண்டாகும். ஆட்சி செய்பவர்களுக்கு மிகுந்த பாதிப்பை தரக்கூடிய சந்திர கிரகணமாக இது இருக்கிறது. காய்ச்சலுடன் கூடிய தொற்று நோய் பரவும். பொருளாதார சீர்குலைவு உண்டாகும். அரசாங்க சொத்துக்கள் பாதிப்படையும். நாட்டில் செல்வ வளம் பாதிக்கும். விவசாயம் மற்றும் கனிம வளம் பாதிப்புக்கு உள்ளாகும். சுரங்கம் தோண்டும் பொழுது விபத்துக்கள் ஏற்படும். வறட்சி உண்டாகும். நிலநடுக்கங்களும் உண்டாகும். பிரபலமானவர்கள் சிறை தண்டனைக்கு உள்ளாகும் சூழல் ஏற்படும். பெண்கள் அதிக பாதிப்பை சந்திக்க நேரிடும். இதனால் கிரகண நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தானம் செய்வது சிறப்பு. கிரகண நேரத்தில் மந்திர ஜபம் மிகுந்த நற்பலனை தரும். கிரகண நேரத்தில் உணவருந்துவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கிரகண ஆரம்பம் முதல் கிரகணம் முடிவும் வரை வெளியில் செல்லாமல் உடல் நலத்தை பாதுகாப்பது கவனம் நல்லது. கிரகணம் முடிந்த பின் நன்று குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வந்தால் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி சுகம் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.